வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere 3036 EN mini டிராக்டருங்க. வண்டி மட்டும்தான் கொடுத்தாருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அவனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்க்கக்கூடிய இந்த John Deere 3036 EN tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் இருக்கக்கூடிய 290 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஜான்டியர் 3036 EN mini டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 36 HP power கொண்ட மினி டிராக்டருங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், மிக குறைந்த மணி நேரம் ஒரு நல்லா கமந்த tyre, original tyre, full tyre பட்டனோடு இருக்குதுங்க. இந்த மினி டிராக்டர் கொண்டு மரங்களுக்கு அரைமுறை பணிகள் செய்யறதுக்கு எதுவாக இருக்குங்க. வரப்பு வைக்கையில் தங்குதடையின்றி ஏற இறங்க இருக்குங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஜான்டியர் 3036 EN டிராக்டருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனுங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி பெயிண்ட் செப் கிடையாதுங்க. பெயிண்ட்டு கீறல் கூட கிடையாதுங்க. குறைந்த மணி நேரம் தான் வண்டி உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுன்னு கூட சொல்லலாங்க. இந்த ஜான்டியர் 3036 EN tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சென்னம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. ஜான்டியர் 3036 EN tractor கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 5,70,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. இந்த வண்டியை கொண்டு ரொட்டவேட்டர், கலப்பை எல்லா பணிகளுக்குமே செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஜான்டியர் 3036 EN டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினி டிராக்டருக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டியை கொண்டு உபயோகப்படுத்த முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 3036 EN mini டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.